காலை இறக்கணும். ஒன் டூ ஃபோர் ஃபைவ் காலை இறக்குடா.
ஆ ம் உள்நாள் வெளிநாள் ஏப்பா
டூ ஃபார்வர்ட் முன்னாடி. த்ரீ
ஒரு கலப்பு கலப்பா
ஃபோர் நாலே ஸ்டெப் தான். ரெடியா?
இதான்.
ஏய் நாலு ஸ்டெப் மட்டும் ரெடியா? தம்பி வர வர
ம் ஆறு எட்டு பிரிஞ்சு போ.
ரெடியா? லாஸ்ட் ஒரே ஒரு டைம் ரெடியா? ஒன் டூ
அப்படியே அப்படியே அப்படியே.
த்ரீ ஃபோர்.
ம் இப்போ வந்து உங்களுக்கு கள்ளப்பத்து ஆறு இப்போ நாங்கள் செஞ்சு காட்டணும்.
எழுந்துங்க. போதுமா? கீழே உட்காருங்க.
அந்த அடி வந்து எங்கெங்கே அடிக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
அதே இடத்துல உட்காரு, அதே இடத்துல உட்காரு.
நீங்கள் பாருங்கள். இந்த இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் சூட்சமாக இருக்குது.
ரெடியா? ரெடியா? கால் நீட்டுங்க,
ஒரு காணொலி நான் பார்த்தேன். நான் யாரையும் யார் மனுஷன் துன்புறுத்துக்காக நான் பேச வரல. அதாவது ஒரு கலையை நம்ம செய்யும்போது மக்களுக்கு தான் நம்ம கலையை செய்யணுமே தவிர நம்ம பெருமைக்காக நம்ம கலையை செய்யலை.
கையை கையை தொடு, மண்ணில் கையை. ஆ காலை இப்படி கிக் பண்ணு.
இந்த கள்ளப்பத்து படத்தை நான் நிறைய வீடியோ பார்த்துருக்குறேன். இருந்தாலும் அந்த கள்ளப்பத்து ஆறில் கள்ளப்பத்து ஆறு செய்யணும்னா ஆறு கால்மானம் செய்யணும்.
ஆ ரொட்டேஷன் பண்ணு, ரொட்டேஷன் பண்ணு.
அந்த ஆறு கால்மானம் நான் ஏன் அதை செஞ்சு காட்டலைன்னா, யாருன்னா தெரிஞ்சு அந்த ஆறு கால்மானம் நீங்கள் செஞ்சு வீடியோ விட்டு காட்டுங்க. இல்லைன்னா ஏன் எனக்கு என் நம்பருக்கு போகிறேன், என் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கள்ளப்பத்து கால்மானத்தை ஒன்று சொல்கிறேன்.
ரெடியா? காலை ஃபேஸ் பண்ணு.
இப்போ திரும்ப அந்த சண்டையை அந்த செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஒன் நேரா உட்காரு, இடுப்பு நேரா இருக்கு. தண்டாசனம் நேரா உட்காரு, இடுப்பு இடுப்பு நேரா இருக்கு.
இப்போ நம்ம கால்மானம் முடிச்சிட்டோம். கால்மானம் முடிச்சுட்டோன்னா அப்படின்னு இப்போ சொல்லு கால்மானம் ஒன்
ஃபோர் போய் தொடு, தலையை போய் தொடு, எல்லாம் கீழே போயிட்டு தொடு, முன்னாடி தொடு.
நின்று பார்க்கணும். ம்
ஆ ஃபைவ் மேலே வா.
ம்
சிக்ஸ் செவன் எயிட்.
ம்
பேர் பச்சிமாசனம், புரியுதா? ரெடியா? அழகா செய்யணும்.
ம்
இது பேர் புரிய கூடாது, நல்லா போய் உடம்பு தொடணும். ஒன் டூ நல்லா மூச்சு த்ரீ அப்படியே விட்டு ஃபோர் நல்லா போய் தொடு, முட்டியை மடக்கூடாது.
என்ன பாடம் செய்யும்போது அங்கே பாடத்தையே கட்டணும். பார்த்தா
ஏய் தொடுறா. ஃபைவ் சிக்ஸ் செவன் முட்டியை மடக்கி முட்டியை மடக்கி பிடிக்குது.
ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு இந்தா ஒன் டூ
முட்டியை மடக்கி கையை மடக்கல, இந்த ரெண்டு முட்டியும் நீ மடக்கி இப்படி பிடிக்கணும்.
சத்தம். ஆ
புத்தியா தெரியல, அது ஒரு யோகம் முடிச்சு அப்படி ரெடியா? ரெடியா பண்ணீங்களா? அப்படியே தலையை தொடுங்க. ஒரு five count. One two
இப்போ இந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெலா குத்து வந்து எப்படி குத்துனா அதாவது ஒரு கலப்பு நம்ம கொடுக்குறோம்.
four five போதும். இப்போ நவ நவாசனம் செய்ய போகிறோம். ரெடியா?
கலப்பு அப்படின்னா அந்த செவி குத்து வரும்போதெல்லாம் நம்ம அடிக்கணும்.
இப்படி சைடில் வாங்க, கையை கீழே வைங்க. ஒன் எழுந்துடக்கூடாது. டூ ஓகேவா?
கிட்டவா அழுத்தி அழுத்தி கட்டு.
பின்னாடி கொஞ்சம் சாய்ங்க, காலை தூக்கு மேலே, அப்படியே கையெடு. ஒன் two three four five six.
கிட்டவா cut. இந்தா நெல்லு.
காலை மறுபடியும் பிடிங்க, லாக் பண்ணுங்க, தலையை போய் தொடுங்க, தலையை தொடுங்க எல்லாரும்.
ஆ குத்து. கிட்டவா கிட்டவா. இதை வந்து இங்கே பாரு, குத்து.
வேற தம்பி ரெடியா? அகைன் ஒன் மோர். ரெடியா?
போட உட்காந்துக்கிட்டு
காலு மோல இருக்கணும், புரியுதா? நான் அவசரம் பாரு, நான் பின்னாடி போறேன், ஒரு காலை தூக்குறேன், இழுத்துட்டு போறேன், இங்க தூக்குறேன், இப்படி எடுக்கிறேன்.
ம் இப்போ ஒரு கலப்பு
ரெடியா?
கலப்புடு
அகைன் ஒன்.
கலப்புடு கலப்புடு. கம்பை கூட இப்போ விடு. One two. இந்த வெலா குத்து வரும்போது வெலா குத்து. ஹை
வீடியோ எடுங்க.
அண்ணா ஹை வெலா.
ஒரு
ஆ எப்பா பாரு.
ரெடியா? ஓகே, ரெண்டாவது செய்யலாமா? இப்படி கை வச்சுக்கோங்க, நான் வச்ச மாதிரி.
ம்.
இப்படி காலை தூக்கிட்டு, ஓகேவா? கொஞ்சம் பின்னாடி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காலை தூக்கணும். அப்படி தூக்கணும். ஒன்.